Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Friends, Cskvsmi Mumbai மேட்சில் ஒரு செம்மையான மெல்டி மிராக்கல் மூமெண்ட் நடந்துச்சு என்றுதான் சொல்லணும். நம்ம தலையை மிரட்டிய ஹர்திக் பாண்டியா டாஸ் வின் பண்ணி நம்ம தல தோனி ஃபீல்டிங்கை தேர்வு செய்தார். பின்னர் முதல் பேட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிய மும்பை டீம் தல தோனியின் பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் மூலம் அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்து பவுலியன் திரும்பினர். ஆனாலும் மேட்சின் சூழலை தெளிவாக புரிந்து சூரியகுமார் யாதவ் ஒரு சூப்பரான ஸ்டைலிஷ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார் என்றுதான் சொல்லணும். 6 4 அடிச்சு மும்பை ரன் ரேட்டை உயர்த்தினார். பின்னர் சூரியகுமார் யாதவ், குருணால் பாண்டியா ஒரு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் மும்பை இந்தியன்ஸ் 18 ஓவரில் 125 ரன்களை எடுத்திருந்தனர். குறிப்பாக சொல்ல போனால் அந்த சூழலில் மும்பை இந்தியன்ஸ் மிகவும் டவுனில் தான் இருந்தார்கள். சூரியகுமார் யாதவ், குருணால் பாண்டியா விக்கெட்டை இழந்தவுடன் இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரம் ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா ஒரு சூறாவளி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார் என்றுதான் சொல்லணும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கடைசி 8 ஓவர் ஃபேஸ் பண்ணி 25 ரன்னை ரீச் பண்ணினார். இதிலும் ஒரு highlight performance death over specialist Bravo கடைசியில் பால் பை பால் ஸ்ட்ரைக்கில் இருந்த ஹர்திக் பாண்டியாவிற்கு ஆக்கர் தான் வீசினார். ஆனாலும் அந்த சூழலில் நம்ம தல தோனியை மிரட்டினார் என்றுதான் சொல்லணும். பிராவோ வீசிய நேர்த்தியான ஆக்கர் பந்தை மின் விக்கெட் திசையில் மரண மாஸ் ஹெலிகாப்டர் சிக்ஸ் பறக்க விட்டார் என்றுதான் சொல்லணும் ஹர்திக் பாண்டியா. தோனியை போல் ஹர்திக் பாண்டியாவின் helicopter sixer out of park பக்கத்தில் சென்றது என்றுதான் சொல்லணும் ஃபேன். பிராவோ கடைசி ஓவரில் ஹர்திக் பாண்டியா கிட்டத்தட்ட 30 ரன்னை ரீச் பண்ணியுள்ளார். 2 4 2 சிக்ஸர் அடிச்சு சும்மா தும்சம் பண்ணிட்டார் என்றுதான் சொல்லணும். இதன் மூலம் சிக்கலில் இருந்த மும்பை இந்தியன்ஸ் 20 ஓவரில் ஹர்திக் பாண்டியா மெர்சல் அதிரடி மூலம் 170 ரன் சிஎஸ்கே டீமுக்கு டார்கெட் வைத்தனர். இதில் குறிப்பாக அதே ஓவரில் பொல்லார்ட் கேட்சை சர்துல் தாகூர் மிஸ் பண்ணினார். சாரி ஃப்ரெண்ட்ஸ், 19 அல்லது லாஸ்ட் ஓவர். அந்த சமயம் பிரஷரான சூழலில் நம்ம MS Dhoni Shardul தாகூரை கடுமையாக முறைத்தார். கிட்டத்தட்ட சொல்ல போனால் திட்ட வந்துட்டார் என்றுதான் சொல்லணும். அந்த தருணம் நம்ம தலை திட்டுனாலும் திட்டிடுவாருப்பான்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சர்துல் தாகூர் நம்ம தல தோனியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார். இந்த காட்சி சோசியல் மீடியாவில் செம்ம வேகத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, கடைசி நேரத்தில் நம்ம தல தோனியவே மிரட்டிய ஹர்திக் பாண்டியாவின் ஹெலிகாப்டர் சிக்ஸ் மூமெண்டை நீங்க வாட்சிங் பண்ணீங்களா என்றும், தோனி திட்ட வரும்போது சர்துல் தாகூர் முன்கூட்டியே கையெடுத்து வணங்கிய மூமெண்டை நீங்க வாட்சிங் பண்ணீங்களா என்றும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.